திருக்குறளில் ஒரு முக்கியமான குறள், எப்பொருள் எத்தகையதாயினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. எப்பொருள் எத்தகையதாயினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. இதனுடைய விளக்கம், எந்த ஒரு பொருளை பார்த்தாலும் அது எத்தகையதான பொருள் என்று ஆராய வேண்டும். சிலர் பொய் சொல்வார்கள், சிலர் உண்மைக்கு புறம்பாக எழுதுவார்கள், இன்னும் சிலர் வேறு விதமாக உரையாடுவார்கள். இதையெல்லாம் நம்ம ஐந்து புலன்களால் அறிந்து கொள்வது. அப்பொழுது நாம் கேட்பதை எப்படி சரிபார்த்து கொள்வது என்றால், நம்முடைய அனுபவத்தின் மூலம்தான் முக்கியமாக. பல நண்பர்களிடம் சென்று அவர்களுடைய யோசனை கேட்கலாம். ஆனால் அந்த யோசனையை வைத்துக்கொண்டு நாம் முடிவெடுக்கக்கூடாது. ஆராய வேண்டும், சரிதானா என்பது. நமக்கு தெரியாமல் வேறு என்ன இருக்கப் போகிறது? சமீப காலத்தில் கொரோனா நோய் வந்துவிட்டது. பலர் இறந்துவிட்டதாகவும் சிலர் இறந்துவிட்டதாகவும் செய்திகள் மூலம் தெரிய வருகிறது. அதனால் என்ன ஆனது? எல்லோரும் அந்த தடுப்பு ஊசி, கொரோனா தடுப்பு ஊசியை உள்ளே செலுத்தி கொண்டார்கள். அதுவே ஒரு வருடம் ரெண்டு வருடங்களுக்கு பிறகு என்ன அவர்கள் சொன்னார்கள் என்றால், இந்த கொரோனா நோய்க்காக நாம் உள் செலுத்தி கொண்ட அந்த மருந்தானது நமக்கு பாதிப்பை உண்டாக்குகிறது என்பது அது உண்மையாகவே நடந்தது பலருக்கு. ஆதலினால் நமக்கு கொரோனா நோய் எப்படி வருகிறது என்று ஆராய வேண்டும். பெரும்பாலும் காற்றினால்தான் வருகிறது. அப்படி காற்றினால் வரும்பொழுது முகக்கவசம் அணிந்து கொள்வது நல்லது. சுத்தமான இடங்களில் நாம் செல்லலாம். பேருந்துகளில் பலருடன் பயணிக்கும் பொழுது முகக்கவசம் அணிந்து கொள்ளலாம்.
நமக்கு ஏதாவது தொண்டையில் பிரச்சனை, மூச்சில் மூச்சு மூக்கில் பிரச்சனை இது போல இருந்தால் தனிமைப்படுத்திக் கொள்வது நல்லது. அதனால் காற்றினுடைய அந்த கிருமிகள் எளிதாக பரவிவிடும். மழை காலத்தில் பரவுவதை விட வெயில் காலத்தில் மிக எளிதாக பரவிவிடும். ஒரே அதுக்கு உபாயம் நாம் நம்மை பாதுகாத்து கொள்வதுதான். இப்போ சிலருக்கு சளி பிடித்து கொண்டால் அந்த வீட்டில் உள்ள மற்றவர்களுக்கும் சளி பிடித்து கொள்கிறது. அதுக்கு காரணம் நோய் எதிர்ப்பு தன்மை குறைவு. நோய் எதிர்ப்பு குறைவாக இருப்பதற்கு நாம் எப்படி தெரிந்து கொள்வது என்றால், ஆரோக்கியத்திற்கான வழிமுறைகள் எதுவோ அதை அறிந்து கொண்டு அதன்படி நடந்து கொண்டால் நமக்கு அந்த நோய் எதிர்ப்பு சக்தி இருக்கும். எந்த விதமான நோய் வந்து நம்மை தாக்கினாலும் அதிலிருந்து நாம் எளிதாக மீண்டு வந்து விட முடியும். தேவைப்பட்டால் ஒரு மருத்துவரிடம் சென்று நம்முடைய பிரச்சனைகளை சொல்லி அதற்கு தீர்வை என்ன என்று கேட்டு அதன்படி நடந்து கொள்ளலாம். எனவே எப்பொருள் எத்தகையதாயினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. பொருள் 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 என்றுதான் திருவள்ளுவர் சொல்கிறார். பொருள் என்றால் அது எதுவாகவும் இருக்கலாம். கண்ணால் காண்பதாகவும் இருக்கலாம், காதால் கேட்பதாகவும் இருக்கலாம், வாயால் பேசுவதாகவும் இருக்கலாம். எனவே நாம் தான் அதை தெரிந்து அறிந்து முடிவெடுத்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இந்த நாள் இனிய நாளாக அமைய உங்கள் எல்லோருக்கும் நல்வாழ்த்துக்கள்.